சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 18/5/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் 2 ஜோடி மயிலை காளைக்கன்றும் ஒரு சிங்கிள் காளைக்கன்றும் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 5 கன்றுகள் பதிவிட்டிருக்கிறோமுங்க. முதலாவது ஒரு ஜோடி காளைக்கன்றுகள் காமிச்சிருக்கிறாங்க. இரண்டாவது ஒரு ஜோடி காளைக்கன்றுகள் வருங்க. அதுபோக சிங்கிள் கன்று ஒரு கன்று வருங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 8 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஒரு கரம்பையிலையும் நல்ல பால் வேண்மையிலையும் வரக்கூடிய சுழி சுத்தமான நல்லா கண்ணாமூலி இடுப்புலைங்க. 4 கொம்புகள் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய கைகால் சுத்தத்தோட பால் மேலை மற்றும் நல்ல கரம்ப கண்ணாக வரக்கூடிய சுழி சுத்தமான கன்று ஜோடி கன்று காளை கன்றுங்க. எந்த வீடியோவாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக கேட்டு முழுமையாக நம்ம சொல்லக்கூடிய விவரங்களை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கால் பண்ணி கேளுங்க. தேதியும் வந்து அந்தந்த பதிவுலேயே வந்து பதிவிட்டுருக்கிறோமுங்க. ஃபோன் நம்பர் நீங்கள் டயல் பண்ணி கூப்பிடும்போது அப்படி தான் கரெக்டான ஃபோன் நம்பர் டயல் பண்ணி கூப்பிடுங்க. வேறு ஏதோ ஒரு நம்பருக்கு மாற்றி கூப்பிட்டு அப்புறம் நம்ம ஃபோன் எடுக்கல அப்படின்ட்டு வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி காளை கன்றுங்க. ஒரு 7 to 8 மாதத்துக்குள்ளார இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கொம்பு தலையிலையும் முகலட்சணத்துலேயும் நெத்திக்குழி கண்ணாமொழி தோற்றம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கரம்ப கலரில் இருக்கும், ஒன்று வந்து பால் மேலையில் இருக்குங்க. இரண்டு கண்ணுமே வந்து காய் அடித்து காது வாட்டும் போது ஒன்று பால் மேலையாகவும் ஒன்று வந்து பிள்ளை கலரில் சந்தன பிள்ளையாட்டம் வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. வீடியோவில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தெரியுங்க, கரம்ப கலரில் இருக்கிற மாதிரி தெரியும். தாடை ரெண்டுக்குமே கிடையாதுங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழிகள் தெளிவாக ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்புள்ளது கழிப்பு சுழி இல்லாமல் ஒரு ஜோடி பால் மேலை மற்றும் சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்று காலக்கண்ணுகளுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 36,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்திட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நம்ம கொடுக்குற விலை போடுற விலையிலேருந்து 1 2 3 பொண்ணு அனுசரித்து தான் எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்குறோம். ஜாயிண்ட் வாடகையும் அதே மாதிரி தானேங்க. எல்லா ஊர்களுக்குமே அந்தந்த ஊர்களுக்கு போகக்கூடிய வண்டியில் பாதுகாப்பாக நம்ம செட் பண்ணி ஜாயிண்ட் வாடகை கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்புகள் நம்ம எடுத்துக்கிறோமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் நீங்கள் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோவில் நம்ம இரண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு 11 மாதங்கள் அனுசரிச்சிருக்கக்கூடிய ரெண்டுமே ரெட்டை கண்ணாட்டம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல ஒரு ஜோடி மயிலையில் வரக்கூடிய அழகில் நல்லா சிறந்த நல்ல ஒரு நாளைக்கு ஒரு 1.25 லட்ச ரூபா மாடாகக்கூடிய அளவுக்கு நல்லா தரமான மாடாக வரக்கூடிய ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. நல்ல வாடல் பதமாக இல்லாமல் நல்ல கறி முறுக்கத்துலேயும் இல்லாமல் ஒரு அரை பதத்தில் நல்லா முக்கால் பதமாக இருக்குதுங்க. வாய் கடிச்சு நல்லா இருக்குது. பின்மாடு வால் நல்லா உருட்டு வாளுங்க. ரேக்லா ரேஸுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா உருட்டு வால், புறவு ஏற்றம், தாடக்குடி தொங்கல் இல்லாமல் நல்லா கைகால் ஊக்கத்தோட குழாம்புனாலும் நல்லா தெளிவாக உருட்டி வச்ச மாதிரி நல்ல கலாம்புலி புறப்போட தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. ஜோடியில் நல்ல சிறந்த ஜோடியாக ஒரு பெஸ்ட்டான ஜோடியாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க ரெண்டுமே. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுக்கிறதா இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்ணு சுறுசுறுப்பு படபடப்பு நல்லாவே இருக்குதுங்க.
குறைப்பழுது கழிப்புச்சுழி இல்லாமல் ஒரு ஜோடி காளை கன்றுகள் நல்ல சோ குவாலிட்டி அமைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ரெண்டு கன்றும் நடந்து வந்தாலும் நல்ல ஒரு தோரணையாக லட்சணமாக இருக்கக்கூடிய கன்றுகளுங்க. ஒரே மாட்டில் பிறந்த கன்று மாதிரி தெரியுங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக நம்ம வாங்கி சேர்த்துன மாட்டோட கன்று தானுங்க. ரெண்டுமே வந்து ஜோடியில் என்றைக்கும் கலையாமல் ஒரு ஜோடியில் TWINS மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜோடி காளை கன்று மயிலையில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த சுழி சுத்தமான ஒரு ஜோடி TWINS போல் இருக்கக்கூடிய ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுங்க. அதோட கொம்பும் சரி, காதும் சரி, கண்ணாமூலியிலும் சரி, நெத்திக்குழி, முன்மாடு ஏற்றம், பின்மாடு ஏற்றம், நடுமுதுகு நெரிசல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் வாழை இருக்க தொடங்க, ரெண்டும் தொப்புள் ஒரே மாதிரி TWINS ஒரே மாட்டில் பிறந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 56,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊருக்கும் கொடுத்துட்றோங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நம்மகிட்டருந்து வாங்கிட்டு போகிற கன்றுகள் மாடுகளுக்கு பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத நம்மளே வந்து ஏற்கனவே நம்ம கொடுத்துட்றோம். வாங்கிட்டு போனதில் நீங்கள் ஒரு 3 மாதம் கழித்து நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்தால் போதுமானதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்து பராமரிச்சு வந்தீங்கன்னா மாடு கன்று எதுவாக இருந்தாலும் நல்லா தெளிஞ்சு நல்ல சைனிங்காக நல்லா ஸ்கின் குவாலிட்டியோடு வந்து சேர்ந்துருங்க. இந்த கண்ணெலாம் வாங்கிட்டு போய் நல்ல முறையாக மேய்ச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கேட்குற பணம் அந்தளவுக்கு விற்பனை ஆகுங்க. அதாவது கேட்குற பணம் ஆகும்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி நல்ல ஒரு தரமாக விற்பனை ஆகக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. வீடியோவில் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது லாஸ்ட்டாக மூணாவது பதிவுங்க. ஒரு மயிலக்கன்று, நல்ல ரட்டத்தை முனைப்பில் இருக்கக்கூடிய கன்று, நல்ல ஹெவி சைஸாக வரக்கூடிய ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்தை முனை அமைப்பு, ஃபோர்ஸு, படபடப்பு எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. அதிக அளவில் இந்த மாதிரி சிங்கிள் கன்று, அதாவது ஜல்லிக்கட்டுக்கு வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு இந்த மாதிரி கன்றுகள் வந்து பிடிக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கன்றுகள் பிடிக்கும். ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் வந்து வண்டி காளையை பயன்படுத்துறதுக்கு, ரேஸ் காளையை பயன்படுத்துறதுக்கு நல்ல மாடுகளை போட்டிருந்தோங்க. 2 ஜோடி காளை கன்று. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எருதாட்டம், ஜல்லிக்கட்டுக்கு, நல்லா சோக்கு வளர்த்துறதுக்கு, கோயில் மாடுகளுக்கு, நல்ல விளையாட்டு தனமாக பாய்ச்சல் பழகிறதுக்கு, இந்த மாதிரி வேலைகளுக்கு நம்ம இப்போ போட்டிருக்கக்கூடிய கன்று நல்லா தரமாக இருக்குங்க. கன்றுக்கு வயது ஒரு 7 மாதம் தான் இருக்குங்க. ஒரு ஹெவி சைஸில் நல்லா வந்து முழு பாலையும் இந்த கண்ணை குடித்து வளர்ந்த கன்றுங்க. மாடும் நல்ல ஃபோர்ஸான படபடப்பான மாடு. கன்றும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா படபடப்பாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 24,500 ரூபா வருதுங்க. 7 மாதத்தில் நல்ல பெருங்கூட்டுங்க. நல்ல ஃபுல் கரியேறி கிடக்குது.
நல்ல திமிலேத்தம் இருக்குதுங்க. அந்த ரைட் சைடில் இருக்கிற இந்த புள்ளி வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டு கழுத்துக்கிட்ட அது வந்து ஊசி போட்டதுங்க. ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டது. அது வந்து பார்த்திங்கன்னா 2 ஒரு நாளில் வற்றிக்கும். வால் சன்ன வாலில் புறமாட்டிலைங்க, கைகள் ஊக்கத்தில் எல்லாத்துலேயுமே நல்லா சிறந்த இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். இப்போதைக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், தொந்தரவு எதுவும் கிடையாதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 24,500 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க எப்பவும் போல் நீங்கள் காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வரலாமுங்க. வேறு ஏதாவது கால்நடை சம்மந்தமாகவோ இல்லை மருத்துவ ரீதியான சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நம்ம கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தகவல் கொண்டு கேளுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழகில் சிறந்த ஒரு சோ குவாலிட்டியான ஒரு மயிலக்கிடாரி ஏதாவது நீங்கள் விற்பனை செய்யறதுக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட செவலையாக இருந்தாலும் சரிங்க, மயிலையாக இருந்தாலும் சரி, நல்ல சோ குவாலிட்டி அமைப்பில் பல் போடாமல் அல்லது பல் போட்டாலும் ஒரு 3 மாதம் 4 மாதம் சினையாக இருக்கக்கூடிய கன்று, சினை இல்லைனாலும் பல் போடாமல் ஒரு 4 மாதம் ஒரு 18 மாதம் 20 மாதம் அந்த மாதிரி கன்னாக இருந்தாலும் தகவல் கொடுங்க, நம்ம வாங்கிக்கிறோமுங்க. அதே போக வந்து கறவைக்கு கால் அணைக்காமல் ஒரு 40 to 45 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நல்ல மாடு, கறவை மாடு எதாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கொடுங்க அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு தகவல் கொடுங்கன்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.